இன்னைக்கு கன்னி பொங்கல். பொங்கல் போயிடுச்சு, மாட்டு பொங்கல் போயிடுச்சு. இன்னைக்கு கன்னி பொங்கல். திருவாரூர் ஜிஹெச் நுழைவாயில் வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்கப்பட்டது. மக்களே, தினந்தோறும் பார்த்தீங்கன்னா 100 நபர்கள்கிட்ட ஜிஹெச்சில் அன்னதானம் வழங்கிட்டு இருக்கோம். திருவாரூர் பெரிய கோயில்கிட்ட 70 பேருக்கு வழங்கிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சது காய்கறியோ மளிகை பொருளோ வாங்கி கொடுங்க. ஏன்னா 11:30 மணிக்கு ஜிஹெச்சில் அன்னதானம் வழங்குகிறோம், 1 மணிக்கு பெரிய கோயில்கிட்ட அன்னதானம் வழங்குகிறோம். ஏன்னா உங்களால் முடிஞ்சது அன்னதானத்துக்கு தயவு செஞ்சு உதவுங்க. இன்றைக்கி இத்தனை பேருக்கு யார் வடை பாயசத்தோடு அன்னதானம் வழங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி சேனலை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள் மக்களே. ஐயா காட்டூர் எஸ் முத்து ஐயாவோட நினைவு நாளுக்கு தான் இன்று அவங்களோட மகன், மகள், அவங்க குடும்பத்தினர் பார்த்தீங்கன்னா நேரடியாக அவங்க மகன், பேத்தி எல்லோருமே வந்து ஐயாவோட நினைவு நாளுக்கு திருவாரூர் ஜிஹெச் நுழைவாயில் வடை பாயசத்தோட இந்த அன்னதானத்தை வழங்கினார்கள். இத்தனை பேர் பசியை போக்குன ஐயா பையன், அவங்களோட பொண்ணு, அவங்களோட பேரன், பேத்தி, அவங்க குடும்பம், அவங்க தலைமுறையே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களே. எத்தனையோ பேர் ஜிஹெச் உடம்பு சரியில்லாமல் வராங்க, போகிறாங்க, எவ்வளோ கஷ்டங்கள். அவங்களுக்கெல்லாம் திருப்தியான சாப்பாடு வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்கிய அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களே. அவங்க வாய் வாழ்த்துனாலும் அவங்க வயிறு வாழ்த்தும் மக்களே. இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். இத்தனை பேருக்கு திருப்தியான சாப்பாடு போட்ட அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு நம்மளும் வாழ்த்துவோம் மக்களே. ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை சார்பாக அவங்க குடும்பத்துக்கே பெரிய நன்றி. திருவாரூர் மாவட்டம்.